Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் சர்வதோஷ பரிகார ஸ்தலம் திருவாரூர். பங்குனி உத்திர பெருவிழா அழைப்பிதழ் இதோ. திருவிழா தொடக்கம் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. திருவிழா நிறைவு இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பங்குனி உத்திர பெருவிழா பெருவிழாவின் சிகர நிகழ்வான ஆழி தேரோட்ட திருவிழா நடைபெறும் நாள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. நேரம் குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் அஜபா நடனத்துடன் வீதி விடங்கர் தேரில் எழுந்தருள உள்ளார். ஆழி தேரோட்ட பெருவிழா வருகின்ற பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது ஒன்று மணியளவில் நடைபெற உள்ளது. இடம் ராஜராஜேஸ்வரி திருமண மண்டபம், கீழ கோபுர வாசல் அருகில், திருவாரூர். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து நம்ம அடுத்தடுத்து பதிவு செஞ்சுட்டு வரோம். நன்றி, வணக்கம்.